அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 26/2/2025, குரோதி வருடம் மாசி மாதம் 14ஆம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 12லிருந்து 1:30 மணி வரை. குளிகை 10:30லிருந்து 12 மணி வரை. யமகண்டம் 7:30லிருந்து 9 மணி வரை. இன்று புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:29 கும்பலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு, நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனையெல்லாம் எப்படி தீர்க்கணும்னு தெரியல. அந்த பிரச்சனை மேலே பிரச்சனை என்னையே வந்து வாட்டி வதைக்குது அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அப்படின்னு சொல்லி டிஸ்கிரிப்ஷனில் ஒரு தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. உங்களுடைய வளர்ச்சி முன்னேறி செல்லக்கூடியதாகவும் புதிய தொடர்புகள் மற்றும் நண்பர்களை பெறுவதாகவும் இருக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கும். நீங்கள் கூடுதல் முயற்சி செய்து சிறந்த செயல்திறனை அளிப்பீர்கள். உங்களின் சிறந்த தகவல் தொடர்பு திறன் மூலமாக பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் திருப்தி காணப்படும். அவருடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை தொழில் செய்பவர்கள் நற்பலன்கள் காணக்கூடிய அதிர்ஷ்டமான நேரம் என்று சொல்லலாம். புதிய தொழில் தொடர்புகள் பெற முடியும். இதன் மூலமாக அதிக பணம் பெற முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மகிழ்ச்சி காரணமாக இன்று உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க நேரிடலாம். உங்களுடைய இலக்குகளை அடைய மிகவும் பொறுமை தேவை. நம்பிக்கையுடன் இருந்தால் நல்ல வளர்ச்சி காண முடியும். பணியை பொறுத்தவரை இன்று உங்கள் முன் இருக்கக்கூடிய சவாலான பணிகளை முடிக்க கடினமாக உழைக்க வேண்டும். திட்டமிட்டு பணிபுரிவதன் மூலமாக பணிகளை திறமையாக முடிக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பை பகிர்ந்து கொள்வதற்கு சாதகமான நாள் அல்ல. சுமூகமான உறவு அமைய நீங்கள் அனுசரித்து நன்கு இன்று புரிந்துணர்வோடு நடந்து கொள்ளுதல் வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் போதிய அளவு இருக்காது. இன்று பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். இது உங்களுக்கு சற்றே கவலையை ஏற்படுத்தலாம். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நற்பலன்கள் காண்பதற்கு சாதகமான நாள் அல்ல. இன்று நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். கடுமையான சூழ்நிலை இன்று புத்திசாலித்தனமாக கையாள வேண்டும். சிறந்த விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய செயல்களில் அமைதி காக்க வேண்டும். இன்று பணியை பொறுத்தவரை பணிகளில் அதிகமான தவறுகள் நேரலாம். அதிக கவனம் செலுத்துவதன் மூலமாக சிறப்பாக செயலாற்ற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. இன்று ஏற்படக்கூடிய தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு காணப்படுகிறது. நிதிநிலையை கையாளும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டம் மற்றும் பாதுகாப்பின்மை உணர்வு உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். பிரார்த்தனை மற்றும் இறை வழிபாடு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான பலன்கள் கிடைக்கப் போகிறது. அது உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நண்பர்களுடைய ஆதரவு, அதன் மூலமாக நன்மையும் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை உங்களுடைய செயல்திறனில் சிறந்த வளர்ச்சி காணப்படும். சக பணியாளர்கள் மற்றும் மேல் அதிகாரிகளின் ஆதரவு பெறுவீர்கள். பொதுவாக இன்று திருப்தியான நிலை காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். உங்கள் முன் மகிழ்ச்சியான வாழ்க்கை உள்ளதாக நினைத்து மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு சிறப்பானதாக இருக்கும். கையில் இருக்கக்கூடிய உபரி பணத்தை கொண்டு நீங்கள் பயனுள்ள சொத்தை வாங்குவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த தேக ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். இன்று உங்களிடம் ஆற்றலும் உறுதியும் நிறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் அவ்வளவு எளிதாக கிடைக்காது. பதட்ட உணர்வு காணப்படலாம். பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படலாம். இன்று பணியை பொறுத்தவரை நம்பிக்கையுடனும் மன உறுதியுடனும் செயலாற்ற வேண்டியது அவசியம். இதன் மூலமாக எதையும் எதிர்கொள்ள முடியும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை கருத்து வேறுபாடு காரணமாக தவறான புரிந்துணர்வு காணப்படலாம். துணையின் கருத்துக்களை புரிந்து கொண்டு இருவரும் பரஸ்பரமாக அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவிற்கு சாத்தியமில்லை. கூடுதல் செலவுகள் காணப்படலாம். இது உங்களுக்கு சற்றே கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் திருப்திகரமானதாக இருக்காது. வயிற்று உப்பசம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் உற்சாகமான ஆற்றலோடு காணப்படுவீர்கள். நீங்கள் குறைந்த எதிர்பார்ப்புடன் கடினமாக உழைப்பீர்கள். இதனால் நற்பலன்கள் ஏற்படலாம். பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலமாக நீங்கள் அமைதியாக இருக்க முடியும்.
பணியை பொறுத்தவரை இன்று பணியில் மந்தத்தன்மை காணப்படலாம். உங்களுடைய செயல்திறன்களை கையாளும் பொழுது பொறுமை மிகவும் அவசியம். கவனத்தோடு இருந்தால் சிறப்பாக செயலாற்றலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக துணையுடன் அதிருப்தி காணப்படலாம். இருவரும் கலந்து ஆலோசிக்க வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை வீட்டின் புனரமைப்பிற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். இதனால் இன்று செலவுகள் அதிகமாகலாம். உங்களுடைய நெருங்கிய சொந்தங்களுக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. பதட்டம் காரணமாக சிறு சிறு வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பலன்கள் உங்களுக்கு கலந்து காணப்படும். அதிர்ஷ்டம் குறைந்து காணப்படலாம். இன்றைய செயல்களை கையாள நீங்கள் பொறுமையாகவும் அமைதியாகவும் இருக்க வேண்டியது அவசியம். உங்களுடைய இலக்குகளை அடைய கடினமாக உழைக்க வேண்டும். இது உங்களுடைய சுய முயற்சியை சார்ந்துள்ளது. பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்படலாம். நற்பலன்களை அடைய நீங்கள் பணிகளை திட்டமிட்டு ஒழுங்கமைக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். நல்ல புரிந்துணர்வு ஏற்பட இந்த பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகள் காரணமாக இன்று தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள இயலாமல் போகலாம். மகிழ்ச்சியான நாளாக இன்று அவ்வளவு சிறப்பாக இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். நீங்கள் சிறிது பதட்டத்தோடு காணப்படுவீர்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் திருப்திகரமான நிலை இருக்கும். மேல் அதிகாரிகளிடத்தில் நற்பெயர் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நல்ல புரிந்துணர்வு மேம்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். கையில் உபரி பணம் காணப்படும். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். ஆன்மீக காரியங்களுக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று காணப்படக்கூடிய தைரியமும் உறுதியும் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பதட்டமான சூழ்நிலை காணப்படலாம். இன்று நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க முக்கியமான முடிவுகளை எடுப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்படலாம். எனவே பணியில் தாமதங்கள் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை கருத்து வேறுபாடு காரணமாக இன்று துணையிடத்தில் தவறான புரிந்துணர்வு காணப்படும். இருவரும் எதிரெதிர் கருத்து கொண்டிருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று தேவையற்ற செலவுகள் கவலையை கொடுக்கலாம். அதிக பணம் சேமிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை எந்த விதமான ஆரோக்கிய பிரச்சனையும் இருக்காது. உடன் பிறந்தவர்களுடைய ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் பிறருடன் பழகும் போது கவனமாக பழக வேண்டும். தேவையற்ற விளைவுகளை தவிர்க்க உங்களுடைய வார்த்தைகளில் கவனம் செலுத்த வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. நல்ல பலன்களை காண முறையாக திட்டமிட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருப்பீர்கள். இதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். அதிக பணம் சம்பாதிப்பதும் குறைவாக இருப்பதும் காணப்படலாம். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடற்பயிற்சி மூலமாக திடமாக இருப்பீர்கள். பிரார்த்தனை மேற்கொள்வது மிகவும் நல்லது.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உணர்ச்சி வசப்படுவதை விட யதார்த்தமாக இருப்பது மிகவும் நல்லது. இன்று நம்பிக்கையோடு செயல்பட்டால் கண்டிப்பாக வெற்றி காண முடியும். பணியை பொறுத்தவரை உங்களுடைய செயல்திறனை மேம்படுத்த நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். பணியில் சிறு சிறு தவறுகளை தவிர்க்க முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒவ்வாமை ஏற்பட வாய்ப்புள்ளது. இதனால் சளி மற்றும் காய்ச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வளர்ச்சி காண்பதற்கு மிகவும் உகந்த நாள். பணியை பொறுத்தவரை பணியில் சிறந்த வளர்ச்சி காண்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் காணப்படலாம். கையில் இருக்கக்கூடிய பணத்தை நோக்கங்களுக்காக செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் அமைதியான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது? 12 ராசிக்கான பலன்கள் தெரிந்து கொண்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி வியூவர்ஸ்.